Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Meesho ஆப்பில் வந்து 9 rupees sale வந்து போடுறாங்க இல்லைங்களா? அந்த 9 rupees sale வந்து எந்தெந்த டேட்டில் போடுவாங்க, அதே மாதிரி இந்த Maha Indian saving சேலுன்னு சொல்லி 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆஃபர் போடுவாங்க. அந்த ஆஃபர் வந்து எந்தெந்த டேட்டில் போடுவாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து Meesho ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். Meesho ஆப்பை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்து மகா சேல் டேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சின்னதாக பாக்ஸு. அது இல்லாமல் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் இந்த ஆடில் வந்து இந்த மாதிரி போயிட்டே இருக்கும், எந்த டேட்டில் வரும்னு சொல்லி. இப்போ இதை வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்ச் 3ஆம் தேதி வந்து ஃபஸ்ட்டு சண்டே மகா சேலுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்ரி 2 ஹவர்ஸ் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த ஆஃபர் வந்து போடுவாங்க. அதாவது காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா 8 மணிக்கு, 10 மணிக்கு, 12 மணிக்கு, 2, 4, 6 இந்த மாதிரி 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த டே ஃபுல்லுமே வந்து அந்த 9 rupees sale offer வந்து போடுவாங்க. இது வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம பார்க்கல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை போடுற ஆஃபர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த ஆஃபர் வந்து போடுவாங்க. இப்போ மார்ச்னா மார்ச்சில் முதல் சண்டே தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் தேதி. ஸோ அந்த 3ஆம் தேதி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரி ஒவ்வொரு மந்த்லேயும் ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு சண்டே வந்து இந்த 2 மணி நேரத்துக்கு ஆஃபர் போடுறத வந்து ஆஃபர் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த Meeshoவில் வந்து 9 rupees sale நார்மலாக வந்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தோம் அப்படின்னா டெய்லியுமே 8 மணிக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து போடுவாங்க. 9 rupees 49, 99 இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு 8 மணிக்கு இந்த 9 rupees sale வந்து போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி Maha Indian saving sale வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து போடுவாங்க. இது எதுக்காக இது அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஆஃபர் நம்ம வந்து ட்ரை பண்ணும்போது அது எந்தெந்த அன்னைக்கு போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனா தான் நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். Meesho ஆப்பை பற்றி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அந்த 9 rupees sale வந்து எப்படி ஆர்டர் போடுறதுங்கிற ட்ரிக்ஸும் நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து Meesho ஸ்மார்ட் காயின்ஸை பற்றியெல்லாம் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் வந்து Meeshoன்னு சொல்லி பிளேலிஸ்ட்டில் Meeshoக்குள்ளே போனீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.